மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்வை நாம் அறிந்து கொள்ள மட்டுமல்ல, அனுபவிக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வது என்பதே அனுபவிப்பதுதான். அனுபவி ராஜா அனுபவி என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆம் அன்பர்களே, நம் வாழ்வை நாம் அனுபவிக்க வேண்டும். அப்படி உண்மையாகவே ஒருவர் தன் வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தடை இருக்கிறது. அந்த தடை என்ன என்பதை கொண்டோர்செட் என்ற அறிஞர் இதோ நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகின்றார். Enjoy your life without comparing it with that of another. இன்னொருவரின் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்காமல் உன் வாழ்க்கையை அனுபவி. அப்போதுதான் உன்னால் அந்த அனுபவிக்க முடியும். எனக்கு தெரிந்த ஒரு மாணவன் மிக அழகாக பாடக்கூடிய திறமை அவனுக்கு உண்டு. பல பாடல் போட்டிகளிலே அவன் கலந்து கொண்டு பரிசும் பெற்றிருக்கிறான். ஒரு நாள் இதே போன்ற ஒரு போட்டிக்கு பக்கத்து நகரத்திலே சென்று அந்த போட்டியிலே கலந்து அவன் திரும்பி வீட்டுக்கு வந்த பொழுது நான் அவனை சந்தித்தேன். ஒரு மாதிரி முகமெல்லாம் வாட்டமாக இருந்தது. ஏன் என்னப்பாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஃபாதர், நான் நல்லா தான் ஃபாதர் பாடினேன், ஆனால் எனக்கு செகண்ட் ப்ரைஸ் தான் கிடைச்சிது, இன்னொருத்தனுக்கு முதல் பரிசு போய்விட்டது என்றான். அப்போ நான் அவன்கிட்ட கேட்டேன், நீ நல்லா பாடுன அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுதா? உன்னால் உணர முடியுதா? அருமையாக பாடின ஃபாதர், அன்னைக்கு நல்லா தயார் பண்ணி என்னுடைய குரல் அந்த அணுக்கங்கள் எல்லாம் கரெக்டாக கொடுத்து நல்லா பாடினேன். தம்பி, நீ நல்லா பாடுன அப்படின்ற ஒரு உணர்வு உனக்கு இருந்தால் போதும், அதை நீ சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள். வாழ்க்கை அடுத்தவன் உன்னை விட சேர்ந்தவனாக அல்லது உன்னை விட வேறு விதமாக இருந்தால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஆம் நண்பர்களே, நிறைய சமயங்களில் நம் வாழ்வை நாம் அனுபவிக்காமல் போவது அடுத்தவர்களோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான். இதோ இந்த அறிஞர் நமக்கு மிக சுருக்கமாக ஆனால் மிக முக்கியமான ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்க்காமல் உன் வாழ்க்கையை அனுபவி. உனக்கு திறமை இருக்கிறதா, அதற்காக நன்றி சொல். உனக்கு ஆற்றல் இருக்கிறதா, அதை பயன்படுத்தி காரியங்களை செய். அடுத்தவர்கள் எப்படி செய்கிறார்களோ அது அவர்களுடைய திறமை. ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன். எனவே அடுத்தவனோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காமல் நீ உன் வாழ்க்கையிலே செயல்படு, உன் வாழ்க்கையை அனுபவி. அப்பொழுது நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். முயற்சி செய்வோமா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.